அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டயாபட்டிஸ் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கொடூரமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இருக்கிற வந்து பாதி மக்களுக்கு வந்து இந்த நோய் வந்து அசால்ட்டாக வருது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த நோய் வந்து அசால்ட்டாக வருது. இதோட சிம்டம்ஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு உறுப்புலையும் வந்துமே பாதிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறது. அது மட்டும் இல்லை, இதில் தவிர்க்க முடியாத பக்க விளைவுகள் இருக்குது. டயாபட்டிஸில் பார்த்தீங்கன்னா ஆறில் ஒரு இந்தியருக்கு வந்து இந்த சர்க்கரை நோய் அபாயம் வந்து இருக்குது. ஸோ இந்த சர்க்கரை நோய்க்கான மருந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் வந்து திரும்ப ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ இந்த ரீஸ்டாக்கான உங்களுக்கு மருந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற WhatsApp நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் வந்து அடிக்கடி ரீஸ்டாக் ஆகிற ப ப்ராடக்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சர்க்கரை மருந்து ஒன்று. இந்த சுகர் மருந்தை நீங்கள் வந்து கண்டினியூஸாக நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு சுகர் வந்து உடம்புல இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து க்யூர் ஆகிடும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சுகரால் வந்து கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ டாக்டர்ஸை பார்த்தோம் க்யூர் ஆக மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு அவங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஃபார் the மோர் டீட்டெயில்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.